நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முப்பது மாடு இல்லை ஸ்டாக் வந்ததுங்கன்னா முப்பது மாட்டில் இருபத்தஞ்சி மாடு சேல்ஸ் ஆகிடுச்சு. இன்னும் அஞ்சு மாடு இப்போ ஸ்டாக் இருக்குண்ணா.
இப்போ அனுபவம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகணும் முதல் போட்டு. இப்போ நான் நாலு மாடு சொந்த மாடு வச்சுருந்தேன் வாங்கியாந்து. இது இப்போ ரெண்டு மாடு வாங்கி போகிறேன். இன்னும் ஒரு மாதம் விட்டு ரெண்டு மாடு வாங்கி போவேன். ஒரு மாதம் அப்படியே விட்டு விட்டு வாங்கினா அந்த மாடு பால் குறையிறதுக்கும் அது ஏறத்துக்கும் சரி கட்டின்னு வந்துடும்.
வணக்கம் பிரதர்.
நான் வணக்கண்ணா. கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கண்ணா. இப்போ நம்ம இருக்கிற பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் Vazhapadi bus stand back side நம்ம பண்ணிருக்கண்ணா. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன் இரநூறு மீட்டர் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு. டோல்கேட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குண்ணா. இப்போ நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் முப்பது மாடு இல்லை ஸ்டாக் வந்ததுங்கண்ணா. முப்பது மாட்டில் இருபத்தஞ்சி மாடு சேல்ஸ் ஆகிடுச்சு. இன்னும் அஞ்சு மாடு இப்போ ஸ்டாக் இருக்குண்ணா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆரணி நாலு மாடு போச்சு, திருவண்ணாமலை ரெண்டு மாடு இன்னைக்கு போயிருக்குண்ணா. இப்போ நேற்று பெரம்பலூர், அரியலூர் அந்த சைடு ஒரு அஞ்சாறு மாடு போச்சு. துறையூர் பக்கம் ரெண்டு மாடு போச்சு. ஆந்திரா போச்சுன்னா சென்னை மா ரெகுலர் கஸ்டமருக்கு மாடு போச்சு.
ம்
எல்லா எல்லாருக்கும் மாடு சப்ளை ஆகிட்டு தானே இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நான் மாடு நான் இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்லா ப்ரீடு மாடுனா கொம்பு டைப் கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே,
ஹெவி சைஸ் மாடு, நல்லா லென்த்து வெயிட்டு ஹைட்டு ஜெய்ஜாண்டிக்கான மாடுனா.
சரியான மாடு என்ன பிரதர்?
மாடு பார்த்தீங்கன்னா என் ஹைட்டே இருக்கக்கூடிய மாடு இது.
ஓகே பிரதர்.
ஹெச்எஃப்ல நல்லா பெல்ட் குவாலிட்டியான மாடுனா, நல்லா ஹெவி சைஸ் மாடு.
ம்
கண்ணு போகிறதுக்கு இன்னும் முப்பது நாள் டைம் இருக்குது. இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே தான் கண்ணு போகிறதுக்கு.
ஓகே ஓகே பிரதர்.
முப்பது லிட்டர் கேரண்டி கொடுத்தா கூட தலையத்தில் முப்பது லிட்டர் கறந்த மாடு இது.
ம்
இப்போ தான் இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குன்னு காட்டிலே சொல்லி தான் கொடுத்தாங்க.
ஓகே
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போடும். இந்த மாதிரி மாடு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க இந்த மாடு விரும்பலாம்னா, இல்லைன்னா அந்த மாதிரி யாரும் லைக் பண்ண வேணாம்.
ஓகே.
தேவைப்பட்டா லைக் பண்ணுங்க. கட்டுத்தல்ல ஒரு மாடு கட்டுந்தாலும் மூணு மாட்டுக்காரன் அந்த ஒரு மாடு கறக்கணும். முப்பது லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்குறேன். அந்த மாதிரி நம்ம உள்ளூர் வாழப்பாடி மாடே தான் இது. தொட்டி தண்ணிக்கு எந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா தோல் லூஸ்லாம் இழுத்து காட்டுற மாதிரி எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
ம் எவ்வளோ சுருக்கு இருக்கு காட்டுங்க பார்ப்போம்.
பாருங்க இன்னும் எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
ஃபுல்லாக நம்ம மடி எடுத்து தான் கண்ணு போட்டு நம்ம முப்பது நாள் டைம் ஆகணும். அந்த மாடு நரம்புலாம் பாரு, காம்பு ரோஸ் காம்புல அமைஞ்சிருக்கு.
நரம் மட்டும் எப்படி காட்டுங்க. ஓகே ஓகே பிரதர், okay brother.
நரம்பு பாரு இங்கேருந்தே இருக்கு. நல்லா பைப்பு பிவிஸ் பைப் மாதிரி இருக்கு.
சரியான மாடு.
ஹெவி சைஸ் மாடுண்ணா.
இதெல்லாம் நல்லா ஏபிஎஸ் ஸ்டாப் போட்டெல்லாம் சூப்பர் கண்டுபிடி எடுக்கலாம்.
சூப்பராக கரண்ட் எடுக்கலாம் அந்த மாதிரிலாம்.
இந்த மாடு இந்த டைம் கிடாரி கண்ணு போட்டா அதிசயம் தானே பிரதர்.
கிடேரி கன்று போட்டால் அந்த மாடு விலையே வேறணும். அதெல்லாம்
வணக்கண்ணா.
வணக்கண்ணா, நல்லா இருக்கண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்க? அண்ணா உங்க பேருண்ணா?
மோகன், மூங்கில் திருப்பூர்லேருந்து திருவண்ணாமலை மாவட்டம் தென்கரும்பலூர்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
நாலு மாடு இருக்குது.
நாலு மாடு. அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்கண்ணா?
யூடியூப்பில் பார்த்தா வந்தோம்.
யூடியூப் எவ்வளோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு ஒன்றரை வருஷமாக பண்ணுறேன்.
ஒன்றரை வருஷமா ஃபாலோ பண்றீங்க.
ஆ
சரி ரைட்டு. வரும்போது எப்படி மாடு வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
மாடு நல்ல மாடை பார்த்து தான் வாங்கணும் வந்தோம்.
ம் சரி. அதான் ஹெச்எஃப் மாடு வாங்கணும்னு வச்சிருந்தீங்களா, ஜெர்சி மாடு வாங்கணும்னு நினைச்சீங்களா?
பிடிச்சி ரெண்டுமே வாங்கணும்.
ஏன்னா ரெண்டு மாட்டுலயும் ஒவ்வொன்று வாங்கிருக்கீங்க ரெண்டுலேயும் ஒவ்வொன்று வாங்க நினைச்சு தான் வந்தீங்க.
ரெண்டுமே வாங்கிக்கிறோம். ஆ வந்தோம்.
சரி, கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணா?
பாஞ்சு சொல்லிடுறாங்கண்ணா.
வாங்கி சொல்லியிருக்காங்க. உங்க சொன்ன கறவை இருக்குமா?
கண்டிப்பாக வரும்.
எல்லா கிளைமேட் தாங்குமா?
ஆ, எல்லா கிலோமீட்டர் எங்கள் கிலோமீட்டர் தாங்க.
இப்போ பார்க்குற பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்னா இது செவல வெள்ளை கலர் பேட்ச், நல்லா கொம்பு டைப்பில் கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ம் Okay brother.
Heavy சைஸான மாடு. இந்த மாடு நல்லா குறுங்கால் டைப்பில் அமைஞ்சிருக்கு. நல்லா பாடி ஃபிட்னஸில் இருக்குண்ணா.
ரேரான கலர் என்ன பிரதர்?
ரேர் கலர்னா இது.
ம்
கலரில் சிவாஜி ஹெச்எஃப்ல இதனால சூப்பரான கலர் பேட்ச். கலருக்காசம் விரும்பி எடுப்பாங்க அந்த மாட்டை.
ஓகே.
இன்னும் கண்ணு போதுன்னா இருபது நாள் டைம் ஆகும்.
ம்
ரெண்டு நேரமும் ஒரு பதினேழு பதினெட்டு கறவை வரக்கூடிய மண்ணா இது.
ஓகே பிரதர். எஸ்என்எஃப் ஃபேட்டு பட்டையை கிளப்பிரும்.
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். சிவாஜி ஹெச்எஃப்ல ஒரிஜினல் ப்ரீடு கிடையாது, கிராஸ் டைப்பான மாடு தான் இது.
ஓகே பிரதர்.
அதனால கிளைமேட் அடாப்ஷன் நல்லா தாங்கக்கூடிய மாடுனா.
நல்ல ஊசி காம்பு என்ன பிரதர்?
ரோஸ் காம்பில் ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கு. ரோஸ் கலர் காம்பு ஊசி காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம்
நாலு நீள நீளமாக இருக்க. மிஷின்லையும் பீசிலாம் கையிலையும் பீசிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
இன்னும் இருபது நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா மடி மாடு சரி சரி இன்றைக்கி தலையத்தில் பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு.
ம்
நம்ம அதிக சொல்லணும் ரெண்டாயிரம் ஒரு பதினேழு லிட்டர் சொல்லி விடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. பார்க்குற வந்து ரத்த செவலையில் ஜெர்சியில் ப்ரீடு மோடி டைப்பான மாடு.
கொம்பு இல்லாத மாடு.
கொம்புல பெரிய மொட்டைனா இது. நல்ல ஹெவி சைஸான மாடு.
ஓகே பிரதர். ம்
கண்ணு போதுனா இருபது நாள் டைம் இருக்குது. இருபது லிட்டர் கறவை வரணும்.
ஓகே.
தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடு.
ம்
இந்த வாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நல்லா தீவிரத்தான் நம்ம இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். நல்லா பிறவி மொட்டையில் பியூர் ரத்த சேவலை, எந்த கலருமே கிடையாது.
ஓகே. எஸ்என்எ பேட்லாம் பட்டையை கிளப்பிரும்.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு அருமையாக நாலு கால் நல்ல ஊக்கமான கால், ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நாலு காம்பு ஒரே ஈவனாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
நல்லா குணத்தில் குழந்த மாதிரி இருக்கணும்.
ம்
என்ன பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் அவன் கண்ணு போடுறதுக்கு.
ஓகே.
தொட்டி தீனிக்கு அருமையாக இருக்குது. எதை போட்டாலும் சாப்பிடும். நல்லா நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
குணமானது நல்லா குழந்த மாதிரி இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. லேடிஸ் குழந்தைங்க யார் வேணாலும் பால் பீசிக்கலாம்னா எந்த தப்பும் கிடையாது.
ம்
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. நான் இப்போ பார்க்கும்போது ஆல் பிளாக்ல மோடி டைப்பான மண்ணா.
ஓகே பிரதர்.
ப்ரீடு பார்த்தீங்கன்னா ஹோலிஸ்டன் ப்ரீடு, ஒரிஜினல் ப்ரீடு மாடு.
ம் ஓகே.
பிறவி மொட்டை இது. ஆல் பிளாக் நல்லா நாலு கலரும் ரோஸ் கலரில் அமைஞ்சிருக்கும்.
ம்
மடி மடி செட்டு ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ஏன்னா கண்ணு போதும் இருபது நாள் டைம் இருக்குது. இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும்.
ம்
ஹெவி சைஸான மாதிரி லென்த்து வெயிட் ஹைட்டு ஜெய்ஜாண்டிக்கான கெட்டேரி இது.
ஓகே பிரதர்.
வயசு ஆறு பல்லு.
ம்
நல்ல குணமானதுல குழந்த மாதிரி இருக்கு. தொட்டி தீனிக்கு அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. எதை போட்டாலும் சாப்பிடும். யார் வேணாலும் பால் பீஸை பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது. மிஷின்லையும் பீசலாம் கையிலையும் பீசலாம். காம்பில் நீள நீளமான காம்பு தான்.
நல்ல சாஃப்டான காம்புண்ணே.
காம்பு இதெல்லாம் சாஃப்டான காம்பு, பஞ்சு மாதிரி இருக்கும், பூ பெருக்கிற மாதிரி இருக்கும் இந்த காம்புலாம்.
Okay brother. Okay brother.
நல்லா நரம்பு தாரெலாம் பாருங்க. டபுள் சைடு அடி நெஞ்சாங்குழியிலேருந்து நரம்பு தார் இருக்கும். பால் தாரை மடி ஃபுல்லாகும்.
ம்
மடி மாடு சரி சரி நிற்கணும். நல்லா நீளமாக ஹெவி சைஸ் மாடு, நல்லா டாப் குவாலிட்டியான மாடு.
ஹெவி சைஸான மாடு என்ன பிரதர்?
ஹச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
நரம்பு தாரை பாருங்க, தோல் லூஸ் பாருங்க, மடி எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
ம்
ஃபுல்லாக நம்ம மடி எடுத்து தான் கண்ணு போடணும். இருபத்தஞ்சு நாள் நம்ம வெளியே கட்ட முடியாது.
இல்லை ரெட்டை குறுக்க நல்ல எலும்பு கனமான மாடு என்ன பிரதர்?
எலும்பு கனமான மாடுனா ஒரு தொட்டி குட்டினா ஒரு தொட்டியில் விட்டா சும்மா அந்த மாடு பத்தாது, ரெண்டு தொட்டி வைக்கிற மாதிரி இருக்கணும் மாடு.
ம் ஓகே ஓகே பிரதர்.
ஹெவி சைஸாக ரெட்டை முதல் டாப் குவாலிட்டியான மாடு. ஜெ ஜெய்ஜாண்டிக்கான கெட்டேறணும். வயசு கடை முளப்பாக இருக்குது.
மாட்டிலாம் எப்படி இருக்குண்ணா? ம்
இன்னும் பத்து கண்ணுக்கு தாராளமாக வச்சிடலாம்.
இந்த மாடில் குட்டியெல்லாம் அந்த ஒரு மாடு தான் ஏற்ற முடியுமோ?
இதெல்லாம் டாடா ஏசியாக பிக்கப்பில் தான் இந்த மாதிரி மாடெலாம் ஏற்ற முடியும்.
ஓ ஓகே ஓகே.
நம்ம முப்பது லிட்டர் சொன்னாங்கன்னா நம்ம அவ்வளோ சொல்ல தேவையில்ல. ரெண்டு நேரமும் இருபத்தேழு லிட்டர் இந்த மாட்டு கேரண்டி கொடுத்தே கொடுக்கணும் அந்த மாட்டை.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
பேர் சின்ன தம்பிண்ணா.
அண்ணா நம்ம ஊர்?
ஊர் சேலம் வாழப்பாடி ஆத்துமேடு காமராஜர் நகர்ண்ணா நம்ம இருக்கிறது.
சரி ஓகே.
அருள் டைரி ஃபார்மில் பத்து வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்குது.
இதே வண்டி தானா இல்லை வே பத்து வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கீங்க.
இதே வண்டி தானே ஓட்டிக்கிட்டு இருக்கு, பத்து வருஷமாக ஓட்டிக்கிட்டு இருக்கு.
நம்மள எத்தனை மாடு ஏற்ற முடியும்ண்ணா?
இதில் ஆறு மாடு போடலான்னா, ஆனால் இப்போதைக்கு ஒரு நாலு மாடு இருக்குது, பெரிய மாடு ரெண்டு மாடு இருக்குண்ணா.
ஆ ம் ஓகே.
இப்போ போட்டு விட்டு அதை மாதிரி சேஃப்டியாக வரும்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. லாங்கில் போகிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஏற்றிட்டு போவோம். படுதா எப்பயுமே படுதா வண்டியில் படுதா இல்லாமல் இருக்காது. எனி டைம் படுதா வண்டியில் இருக்கும்.
ம்
ஏன்னா வெயில் காலம் வந்தாலும் மழை காலம் வந்தாலும் மாடு சேஃப்டி.
ம்
நாங்கள் சேஃப்டியாக இருக்கிறோமோ இல்லையோ, நாங்கள் மழையில் நனைஞ்சாலும் மாடு நனைய விட மாட்டோம்.
சரி, இன்னைக்கு எந்த ஊருக்கு போகிறீங்க?
இது வந்து ஆரணி தாண்டி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போகுதுன்னா வந்துடணும், ஒரு இரநூறு கிலோமீட்டர் வந்துடணும்.
கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர் வரும்? இரநூறு கிலோமீட்டர் கரெக்டாக எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணே?
அது நம்ம ஓட்டுற பொறுத்துன்னா. ஆனால் மாடுன்ற வேறு பொருளாக இருந்தால் எப்படிலாம் ஓட்டிகிட்டு போயிடலாம்.
ம் ம்
இது மாடுனால கொஞ்சம் பொறுமையாக தானே போகணும். அது ஆறு மணி நேரம் ஆகும், ஏழு மணி நேரம் கூட ஆகணும். நம்ம ஓட்டுற சேஃப்டி மாடு.
ஏழு மணி நேரம். சரி, மாடு இடையில தண்ணி தான் எடுக்கும், அப்போ என்ன செய்வீங்க?
அதுக்கு என்ன பண்ணுன்னா, வழியில் எங்கேயாவது தண்ணி ஓட ஓட போக்கம் போனால் ஓட போவோம்.
ம்
ஆறு பக்கம் ஏதோ ஒரு பக்கம் நிப்பாட்டி, ரொம்ப லாங்கில் போகிற மாடாக இருந்தால் நிப்பாட்டி ஏதோ பார்த்து தண்ணி கிண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம்.
ம் ம் இறலாம் எதுவும் கொடுப்பீங்களா?
வண்டியில் எப்பயுமே தீவனம் வச்சுருப்போம்.
ம்
மேலே கேப்பனல் இருக்குது, தீவனம் இருக்குது.
ஓகே.
நம்மளால் முடிஞ்சது நம்மளால் முடிஞ்சால் தீவனம் போடுவோம்.
ம்
இல்லை பக்கமாக இருந்ததுன்னா கூட்டிகிட்டு போய் தண்ணி கிண்ணி காமிச்சு விட்டு இறக்கி விட்டு வந்துடுவோம்.
சேஃப்டியாக தான் இப்போ கொண்டு போவீங்க, விரட்டலாம் மாட்டீங்க.
சேஃப்டி எப்பயுமே சேஃப்டி தான்.
எந்த
மாடோட நம்ம எங்களோட மாடு சேஃப்டி. அது மெயினாக அருள் டைரி ஃபார்மில் வந்து யா மாட்டை பொறுத்த வரைக்கும் டிரைவர் நான் பெர்ஃபாலிட்டியாக நம்பலாம் நம்பலாம்.
ம் நம்பலாண்ணே. அவங்க மாடு வாங்கினவங்க வராங்களா வரலையா?
மாடு வாங்கினவங்க வந்தாங்கன்னா வந்ததை டிரைவர் பார்த்தது இந்த டிரைவர் தான் போன டைம் வந்தார், இதே டிரைவர் அமுச்சு விடுங்க, மாடு சேஃப்டியாக வந்து இறக்கி விட்டாங்க.
ம் ஆ
அவங்களும் வீடியோ எடுத்தாங்க, வீடியோக்கள் எல்லாமே போட்டு விட்டாங்க. பரவாயில்ல மாடு தெளிவாக சேஃப்டியாக வந்திருக்குது அப்படின்னு அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க.
ம் போன டைம் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக மாடை கொண்டு போயிருக்கீங்க.
ஆ அதெல்லாம் எந்த எங்கே போனாலும் ரெண்டு கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் திட்டி இல்லைனாலும் இறக்கி விட மாட்டேன்னா, திட்டி இருந்தாலும் மட்டும்தான் இறக்கி விடுவேன் நான்.
இந்த திட்டு. ம் ம் ம்
இந்த வண்டி அகலத்துக்கு என்னோட தோல் சப்பை வரைக்கும் டோர் இருந்தாலும் மட்டும்தான் மாடு இறக்கி விடுவேன்.
ம் இல்லைன்னா இறக்க மாட்டீங்க.
இல்லைன்னா இறக்கவே மாட்டேன். ரெண்டு கிலோமீட்டர் ஆனாலும் வண்டி எடுத்துகிட்டு வெளியில் போய் தான் மாடு இறக்கி விட்டு அப்போ தான் கட்டாந்தரி கூட்டு வந்து விடுவேன் நான்.
ம் ஓ, அது மாதிரி மாடை கரெக்டாக சேஃப்டியாக அவங்க தொழுல விட்டுட்டு தான் வருவீங்க.
ஆமாம், சீர்காழி போகும்போது கூட இறக்குறதுக்கு இடமே இல்லை.
ம்
இறக்குறது இடமே இல்லாமல் மெயின் ரோடு காட்டுக்குள்ளேருந்து ரெண்டு கிலோமீட்டர் மெயின் ரோடு வந்து மாடு இறக்கி விட்டு நீங்கள் பொடு பொண்ணு பிடிச்சிட்டே போயிருங்க, என்னோட மாடு சேஃப்டி, நான் இறக்குற வரைக்கும் மாடு சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு மாடு இறக்கி விட்டு தானே வருவேன்.
ம் ம் உங்கள் வண்டியில் மாடு மட்டும் ஏற்றுவீங்களா எப்படி? என்ன அதுண்ணே?
மேக்ஸிமம் எல்லா லோடும் ஏற்றுவோன்னா, ஆனால் எப்பயுமே வார கண்டா மாடு எப்பயுமே சேஃப்டியாக வண்டியில் ஏற்றிடுவோம்.
ம் ம்
அதுக்கு தகுந்த மாரி நாங்கள் டோரில் வந்து பழைய போட்டுருவோம்.
ஓ ஓ படி மாதிரினா இது?
ஏன்னா கால் பிடிச்சி புடிமாதமாக ஏறுறதுக்கு கால் ஏறுறதுக்கு பலகை போட்டுருவோம்.
ம்
நார் ஃபுல்லாக இருக்குது, பில்டிங் ஸ்டாங்கு பேஸ்மெண்ட் வீக்கும்பாங்கப்பா, அதுமாரி நான் இதுமாரி பண்ண மாட்டோம்.
ம் ம் ஓகே.
நார் அதிகமாக போட்டுருவோம். ஏன்னா மாடு சேஃப்டியாக நின்றுக்கிட்டு வர்றதுக்காக கொஞ்சம் பிரேக் அடித்தாலும் கால் வலிக்கிட்டு போவோம்.
ம் ஓகே.
அதை லெவலாக பார்த்து பிரேக் அடித்து நார் அள்ளி சேஃப்டியாக ஏற்றிட்டு வந்துடும்னா.
இந்த வண்டி அப்படி இல்லையே.
ஏன்னா மற்ற வண்டிக்காரெலாம் அந்த வண்டியை பாருங்கள், மற்ற வண்டியிலலாம் போட மாட்டாங்க.
ம் ஓகே.
அது ரீப்பர் வைக்க மாட்டாங்க.
ம்
எங்கள் வண்டியில் எனி டைம் எல்லா வண்டியுமே ரீப்பர் இருக்கும்.
ம்
மாடு ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும், இறக்கத்தில் இருந்தாலும் மேட்டில் இருந்தாலும் புடி மரமாக ஏறுறதுக்கு எப்பயுமே ரீப்பர் போட்டிருப்போம், ரீப்பர் போட்டிருப்போம்.
ரீப்பர் போட்டிருப்பீங்க.
போன வாரத்தில் கூட மாதேஸ்வரம் மலை போயிட்டு தான் வந்தோம்.
ஆ ஓகே.
கர்நாடகா மாதேஸ்வரம் மலை அப் அண்ட் டவுன் நான் அறுநூறு எழுநூறு கிலோமீட்டர் வந்துச்சு, போயிட்டு தான் வந்தோம்.
ம் ம் ம்
ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவங்க மாதேஸ்வரர் கர்நாடகாவிலிருந்து வந்தாங்கன்னா டிரைவர் பார்த்தாங்கன்னா பரவாயில்லப்பா இந்த டிரைவரை அமுச்சு விடுங்க அப்படின்ட்டுருவாங்க.
ம் ஓகே.
வரவங்க எல்லாருமே இங்கே மா பார்ட்டி மாடு பேச வர வராமே டிரைவர் நாங்கள் இருப்போம். எனி நான் எங்களும் இல்லாமல் பிக்கப் வண்டி டிரைவர், பிக்கப் வண்டி மற்ற டிரைவர் இப்போ அஞ்சாறு பேர் டிரைவர் இருக்கிறோம்.
ம்
எல்லா ஸ்டேட்டுக்கும் வண்டி ஓட்டுவோம். எல்லாமே ஆல் இண்டியா பர்மிட்டு மாரி டிரைவர் பெர்ஃபெக்டாக இருப்பாங்க.
தேவை
ஒரு பிரச்சனையும் இருக்காது, பிரச்சனையும் இருக்காது.
ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஓகேண்ணே, thank you.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடுனா ஹெவி சைஸ் மாடு, பிரம்மாண்டமான உருவம், ரெட்டை முதல் டாப் குவாலிட்டியான மாடு.
நல்ல பிரம்மாண்டமான மாடு என்ன பிரதர்? ஓகே.
ரெண்டாயிரம் தலையில இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு.
ம்
இந்த மாடு நம்ம அதிகம் சொல்லணும்னா காலையில் பதிமூணு சாயந்தரம் மாடு இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்கூடிய மாடுனா.
ஓகே பிரதர்.
ஹெவி சைஸில் கொம்பு டைப்பில் கிராஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கு. ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நாலு காலும் பாருங்க, நல்லா ஊக்கமான கால், எலும்பு கனமான மாடு, சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ம் ஓகே.
எல்லா கிளைமேட்டும் அடாப்ஷன் ஆகி இந்த மாடு ஃபார்ம் டைப் தான் போகுது. ஃபார்ம் டைப் தான் வாங்கியிருக்காங்க இந்த மாடு.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடு, இருபத்தஞ்சு லிட்டர் பால் குறையாதனம்.
ம்
நல்லா தீவிர தான் முப்பது லிட்டர் கூட கறவை. நம்ம இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி டபுள் சைடு நரம்பு கொடி இருக்கும்.
டபுள் நேரம் என்ன பிரதர்?
காம்பு நாலு காம்பு பாருங்க, ஒரே ஈவனாக இருக்குது. ஒரு கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
Heavy சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான கெட்டியர்னா. நான் இப்போ பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு, ஆல் பிளாக் ஹோலிஸ்டன் அப்படின்னு. அது இன்னைக்கு விடியால தான் கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கணும்.
ஓகே பிரதர்.
அந்த மாடு நல்லா உடசலான மாடு, லென்த்து பாருங்க, மாடு லென்த்து ஹைட்டு வெயிட்டு ஜெய்ஜாண்டிக்கான கெடியர்.
ம் ஓகே. நல்ல கருங்காம அது பெட்டைக்கானா லா ரெண்டு லாபம்.
க கண்ணு கெட்டியிருக்கேன் ரெண்டு லாபம் நான் வாங்கிட்டு வரவங்க ரெண்டு லாபம். அது நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம்
சீம்பால் காலைல ஒரு ஆறு லிட்டர் பால் பீசினா பாதி பால் பீசில் வண்டியில் போகிறதுனால பாதி பால் மட்டும் தான் பீசிருக்கு.
ஓகே.
இல்லை ஹெவி சைஸான மாடு, குணமானத்தில் அருமையான குணமானம்.
ம்
கருவிட்டு போய்தான் செவல பேட்சில் போட்டிருந்தேன் கண்ணு போட்டிருக்கு.
Okay brother.
ரெண்டாயிரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரும். எல்லா கிளைமேட்டும் அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடு, கிராஸ் டைப் மாடு.
ம் ஓகே பிரதர்.
இது குணத்தை நல்லா குழந்த மாதிரி இருக்கும்.
ம்
இந்த மாடு சேல்ஸ் ஆகிடுச்சு. இந்த மாடு தேவைப்படுறவங்க நம்மளை கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
இதே மாதிரி மாடுகள் வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி மாடு தேவைப்படுறவங்க கூப்பிட்டு எடுத்தால் நல்லா குணமான நல்லா காம்பு நல்லா சாஃப்டாக இருக்கும் பீசுறதுக்கு. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க, சந்தன பழம்னு சொல்லுவாங்கன்னா.
ஓகே.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, காட்டு மேட்சில் அந்த மாதிரி தான் அண்ணாங்கல் போட்டு காட்டு மேட்சில் இருந்த மாதிரி தான். ரெண்டு காலும் முன்னாடி அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்ச இடம் இருக்கும்.
ஓகே.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கண்ணு பொட்டை கண்ணு போட்டிருக்கேன். அந்த மாடும் வயசு கடை முளப்பாக இருக்குது, கண்ணு கெடேரி கண்ணு போட்டிருக்கு.
ஓகே. ம்
இப்போ சீம்பால் ஒரு நாலு லிட்டர் பால் பீசியாச்சு. இன்னும் மீதி பால் மடியில் இருக்குது. வண்டியில் போனாலும் பாதி பால் பீசியாச்சு.
Okay okay brother.
Heavy சைஸான மாடு, ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. எல்லா கிளைமேட்டும் அடுக்க எஸ்என்எஃப் பயப்படுத்தாலும் எல்லா கிளைமேட்டும் அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடு.
எஸ்என்எஃப் கவலைப்பட தேவையில்லை. Okay
rose மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரணும்.
okay brother. Okay brother.
நல்லா குணமானமான மாடு. மிஷின்லையும் பீசிலையும் கையிலையும் பீசிலையும் எந்த தப்பும் கிடையாது. ரெட்டை முதல் டாப் குவாலிட்டியான கெடேரி, எந்த பிரச்சனையும் இல்லை.
தீவன தண்ணி எதுக்குமே பிரச்சனை கிடையாதுண்ணே.
எலும்பு கனமான மாடு.
நரம் போட்டு எப்படி இருக்குண்ணா, பட்டை கிளப்புதுண்ணே.
நரம்பு மடியிலையும் ஒவ்வொரு காம்பும் நரம் நரம்பு சப்ளையாகவும் அடி வேறும் டபுள் சைடு ஒரே மாதிரி தான் நரம்பு கொடி இருக்கும். இந்த மாடு சேல்ஸ் ஆகிடுச்சு.
ஓகே ஓ
இந்த மாதிரி தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.
இப்போ பார்க்குறோம்னா ஜெர்சியில் மோடி டைப்பான மாடுனா பியூர் ரத்த செவலை, ரெண்டு நேரமும் கரை ஒரு பதினேழு லிட்டர் கரை வரணும்.
ம் ஓகே ஓகே பிரதர்.
நல்லா குறுங்கால் டைப்பில் எலும்பு கனமான மாடு, மீடியம் சைஸ் மாடு இது.
ம் ஓகே பிரதர்.
இது வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வச்சுக்கலாம், இல்லை ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வாங்கிட்டு போகலாம். அந்த மாடு யார் வேணாலும் வாங்கிட்டு போகலாம்.
யாருக்குனாலும் ஜம்முன்னு இருக்குண்ணே.
முட்டாது உதைக்காது ஒன்று பண்ணால் சாமி மாதிரி இருக்கும், குழந்த மாதிரி இருக்கும். குணமானதெல்லாம் முட்டாதெல்லாம் லேடிஸ் குழந்தைங்க யார் வேணாலும் ஈஸியாக பிடிச்சிக்கலாம் அந்த மாடு.
கொம்பு வேற இல்லை, முட்டே உதவி முட்டையும் தானே. ஓகே பிரதர்.
ஜெர்சியில் மோடி டைப்பான மாடு ரெண்டாயிரம் ஒரு பதினேழு லிட்டர் கறவை வரும்.
ம்
குணத்தில் நல்லா குழந்த மாதிரி இருக்கும், மீடியம் சைஸ் மாடுனா எல்லா கிளைமேட்டும் அடாப்ஷன் ஆகக்கூடிய மாடு.
ஓகே பிரதர்.
தேவைப்படுறோம் கூப்பிடுங்க இடத்துல அந்த மாடு சேல்ஸ் ஆகிடுச்சுன்னா.